பவுலை வந்து பிடிச்சு கொண்டு சிறையில் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, எதிர்ப்பான ஒரு சூழ்நிலை, சவாலான ஒரு சூழ்நிலை. எந்த நிலைமையாக இருந்தாலும் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி நீ பயப்படாம பேசுன்னு சொல்றார். பயப்படாத அப்படின்னு சொல்றாருன்னு சொன்னாலே யாருக்குள்ள என்ன இருக்குதுன்னு புரிஞ்சுக்கொள்ள முடியும். பவுலுக்குள்ள என்ன இருக்கு? பயம் இருக்கிறது. அதனால எபிரேயர் ஆக்கியம்னு அதை தான் எழுதுறாரு. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். இப்ப நிறைய பேர்த்துக்குள்ள ஏறக்குறைய எல்லாருக்குள்ளயும் என்ன இருக்கிறது? பயம் இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயத்தை குறித்து என்ன இருக்கிறது? பயம் இருக்கிறது. தேவ பக்தி, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்கின்ற அறிவு. அவரே வந்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், பயப்படாமல் பேசு, மௌனமாயிராது, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது உனக்கு விரோதமாய் எழும்பும். எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். நீதிமானுக்கு ஒரு கேடும் என்ன செய்யாது, வராது. ஒருவனும் கை போடுவதில்லை. இந்த பட்டணத்துல எனக்கு அநேக ஜனங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எளிமையா சொல்லணும்னா, உன்னை கொண்டு செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னும் ஏராளம் இருக்கிறபடினால நான் உன் கூட இருக்கிறேன், பயப்படாத, நீ தைரியமா என்ன செய்யலாம், இருக்கலாம். இதைத்தான் யோசுவாவுக்கிட்டையும் கர்த்தர் சொல்றார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலன் கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்திற்கு இந்த தேசத்தை நீ பங்கிடுவாய். நான் உனக்கு சொல்லவில்லையா? இந்த வார்த்தை உன் இருதயத்திலும் உன் வாயை விட்டும் என்ன செய்யாதிருப்பதாக, பிரியாதிருப்பதாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாயும் என்ன செய்வாய், நடந்து கொள்வாய். எந்த நிலைமையாக இருந்தாலும், இவர் பெரிய ஆளுப்பா, இவருக்கு இவருக்கு பயங்கரமான முதிர்ச்சி இருக்கு, இல்ல இல்ல, அவரே சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால. நம்ம பெரிய திறமையாளிங்கிறதுனால அல்ல, தேவன் நம்மோடு துணையாக இருப்பதினால் வரக்கூடிய ஆசீர்வாதம். புரிந்தால் கட்டாயம் ஜெயிக்க முடியும். சத்தியத்தை பிடித்து கொண்டவர்கள் கட்டாயம் சாதிக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள்.